அனைத்து ஆன்மாக்களுக்கும் இறைவணக்கம். இறையருள் துணையோடும் குருவருள் துணையோடும் திருமந்திரத்தின் பாடல் விளக்கங்களை செவிமடுக்கின்ற இப்பயணத்தில் இன்றைக்கு முதல் தந்திரம் 24 பாடல் 335 கள்ளுண்ணாமை. யோகிகள் கால் கட்டி ஒன்மதி ஆனந்த போத அமுதை புசித்தவர் என் சித்தி மோகியர் கள்ளுண்டு மூடராய் மோகமுற்று ஆகும் மதத்தால் அறிவு அழிந்தாரே. இந்த திருமந்திரத்தில் இப்பாடலில் திருமூலர் சிவயோகிகள் என்ன செய்கின்றார்கள் என்று சொன்னால், இறைவனை அடைய இருக்கின்ற பல வழிகளில் இவர்கள் சிவசிந்தனையில் இருக்கக்கூடிய சிவயோகிகள் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், பிராணயாம முறைப்படி மூச்சுக்காற்றை தன் வசப்படுத்துவார்கள். இந்த பிராணயாமம் என்பதே, பிராணா என்று சொன்னால் மூச்சுக்காற்று. அந்த மூச்சுக்காற்றை கட்டுப்பாட்டில், தன்னுடைய கட்டுப்பாட்டில் தன் வசப்படுத்தி வைக்கக்கூடிய அது, அந்த முறைக்கு பெயர் பிராணயாம முறை. அதனால் என்ன கிடைக்கும் நமக்கு என்று சொன்னால், அதனால் மூலாதாரத்தில் உள்ள குண்டலினி சக்தி எழுப்பப்பட்டு அந்த சக்தியின் மூலமாக இவர்கள் அமிர்தத்தை பருகி, அந்த அமிர்தத்தை பருகுவதன் மூலமாக 8 வித சித்திகளையும் இவர்கள் கைவரப் பெற்றவர்கள். பிராணயாமத்தின் மூலமாக மூச்சுக்காற்றை தன் வசப்படுத்துகிறார்கள். பின்னர் மூலாதார சக்கரத்தில் உள்ள குண்டலினி சக்தி தூண்டப்பட்டு எழுப்பப்பட்டு அதன் சக்தியின் மூலமாக கிடைக்கக்கூடிய அமிர்தத்தை பருகி 8 வித சித்திகளையும் பெற்று பேரானந்தத்தில் இருப்பார்கள். அது என்ன அந்த 8 வித சித்திகள்? அட்டமா சித்தி என்று சொல்லுவார்கள். அதாவது அனிமா, மகிமா, கரிமா, லகிமா, பிராத்திமா, பிரகாமியம், ஈசத்துவம், வசித்துவம். இந்த 8 சித்திகளையும் அவர்கள் கைவரப்பெற்றவர்களாக அடைய பெற்றவர்களாக இருக்கின்றார்கள். இவர்கள்தான் சித்தர்கள் என்று அழைக்கப்படுகின்றனர். எவர் ஒருவர் தன்னுடைய மூச்சுக்காற்றை வசப்படுத்தி அதன் மூலமாக மூலாதாரத்தில் உள்ள குண்டலினி சக்தியை எழுப்பி அதன் மூலம் கிடைக்கின்ற அமிர்தத்தை பருகி 8 சித்திகள், இப்போது சொன்ன இந்த 8 சித்திகளையும் கைவரப்பெற்றவர்களாக இருக்கின்றார்களோ அவர்களே சித்தர்கள். அவர்கள் பேரானந்தத்தில் இருப்பார்கள். ஆனால் சிலர் உலக இன்பங்களில் மோகம் கொள்வார்கள், சிற்றின்பங்களில் மோகம் கொள்வார்கள். அதனால் அவர்கள் என்ன செய்வார் என்று சொன்னால், சிற்றின்பத்தை நாடி மதுவை குடித்து, அறிவு வேலை செய்யாது அல்லவா, எனவே மூடர்களாகி, அறிவும் வேலை செய்யாது மூடர்களும் ஆகிவிட்டால் என்ன ஆகும்? மதம் பிடித்த யானை போல், மதம் பிடித்த யானை தான் என்ன செய்கின்றோம் என்று அதற்கே தெரியாது. எதிர்பட்டவர்களை எல்லாம் காலில் தூக்கி போட்டு மிதிக்கும், எல்லாவற்றையும் அழிக்கும். இதுபோன்று மதம் பிடித்த யானை போல் என்ன செய்கின்றோம் என்று தெரியாமல் கோபம் கொண்டு அறிவு அழிந்து கடைசியில் என்னாகின்றார்கள்? ஒரு நாள் இறந்தே போகின்றார்கள். இதற்கெல்லாம் காரணம் அந்த மதுவை, அறிவை மயக்கின்ற கள், மது. எனவே இந்த கள்ளுண்ணாமை என்பதை இங்கே திருமூலர் வலியுறுத்துகின்றார். திருச்சிற்றம்பலம்.